இன்றைக்கி ஆன்மீக தகவல் தாந்திரிய பிராசஸில் நம்ம பார்க்கக்கூடியது நிறைய விஷயத்தை பற்றி இன்றைக்கி பூஜை புனஸ்காரங்களை பற்றி நம்ம பேசுவோம். பொதுவாக அந்த காலத்தில் அந்த சாணி வழித்து கோலம் போடுறது, அதாவது வீட்டு முன்னாடி சாணி வழித்து கோலம் போடுற வழக்கங்கள் கிராமங்களில் இன்றைக்கி வச்சுட்டு இருக்கா. நகரப்புறங்களில் இருக்கக்கூடிய ஃப்ளாட்ஸ் நம்ம வந்து பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 15 நாளைக்கு ஒரு முறை நம்ம கோசாலைக்கு போய் அந்த கோஜலம் இருந்ததுன்னா அதை வாங்கி வீட்டில் சுத்திகரிக்கிறதுக்காக தெளித்து விட்றது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நிறையா நபர்கள் வந்து இந்த கோ ஜலத்தை பற்றி சொல்லும்போது பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. பஞ்சகவ்யங்கிற ஒரு மிகப்பெரிய சாஸ்திரங்கள் நம்மளுடைய கும்பாபிஷேகத்திலேருந்து நம்மளுடைய வீடு கிரகப்பிரவேசத்துலேருந்து நிறையா விஷயங்களை பயன்படுத்துகிறாங்க. இல்லைன்னு சொல்கிறது ரொம்ப ஈஸி, ஆமாம் இது சக்தி வாய்ந்தது தான் சொல்கிறது ரொம்ப கஷ்டம். தப்பு இல்லை, சக்தி வாய்ந்த பொருள் சக்தி வாய்ந்தவர்களுக்கு மட்டும் அது கிடைக்கக்கூடியதாக இருக்கட்டும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அதனால் இந்த பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் வந்து 15 நாளைக்கு ஒரு முறை கோஜலம் நம்ம தெளிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா வீட்டு சுவாமி ரூமில் 2-3 நாள் அந்த புஷ்பங்கள் அப்படியே காஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கப்படாது. வீட்டு பூஜை அறையில் அந்த புஷ்பங்களை காய்ந்து இருக்கக்கூடிய புஷ்பங்கள் இருக்கக்கூடாது. அதுமாதிரி திரியில் விளக்கேற்றுறோம் இல்லையா, அடுத்த நாள் அந்த விளக்கை தொடச்சிட்டு புது திரியாக போட்டு அந்த புது எண்ணெயாக போட்டு விளக்கேற்றுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். 2 தீபம் ஏற்றுறல் அப்படின்னா முதல்ல ஒரு தீபம் ஏற்றுங்க, அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு தீபத்தை தனியாக ஏற்றுங்க. அப்படி ஏற்றி நம்ம வந்து வழிபடணும். சுவாமி படம் எனக்கு இல்லை, ஒரு சுவாமி படம் தான் இருக்குது, பரவாயில்லையா? அதே மாதிரி நிறைய படங்கள் நான் வச்சுக்கல அப்படின்னு சொன்னால் தப்பு கிடையாது. நீங்கள் சில படங்கள் வைத்திருந்தா, நிறையா படங்கள் வச்சா நல்லது. சில படங்கள் வைத்திருந்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த தீபம் ஏற்றமோ அந்த தீபத்து மூலமாக பிரத்யட்சமாக அந்த சுவாமியை வந்து நீங்கள் ஆவாகனம் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. அந்த சுவாமியை வேண்டின்றால் தீபஸ்வரூபமாக அவர் இருந்து அனுகிரகம் பண்ணுவார். முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டோம்னா சுவாமி ரூமில் நம்ம வந்து பாசிட்டிவான விஷயங்களை பற்றி சிந்திக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். வீட்டில் வந்து பேசும்பொழுது பார்த்திங்கன்னா திட்டிண்டு சத்தம் போட்டு பேசுகிறத அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. அது நான் குறிப்பாக நம்ம VSM program படிக்கிறாங்க இல்லையா, வேதிக் சக்ஸஸ்ஃபுல் மந்த்ரா, இந்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நான் எப்போவுமே சொல்லுவேன், சத்தமாக பேசாதீங்க, சப்தமாக வீட்டில் வந்து சத்தம் போடாதீங்கன்னு சொல்லுவேன். அப்படின்னா சத்தமாக பேசுகிறத அறவே தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா தீபங்கள், அந்த தீபங்களை வந்து நம்ம வந்து டெய்லி அகண்டா தீபமாக ஏற்றுறது, அது எரிஞ்சுட்டே இருக்கக்கூடிய தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. தண்ணியை நிறையா செலவு பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. ரொம்ப குறைஞ்சது தண்ணியை செலவு பண்ணுறதுக்கு கற்றுக்கோங்க. அதேமாதிரி பாத்திரங்கள் டம்ம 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 கோவத்தில் தான் பாத்திரத்தை பட்ட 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 பட்டன்னு போடுறதை நம்ம பார்த்துருப்போம். பாத்திரங்களுடைய சப்தம், அந்த சப்தத்தை வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கணும். அதே போன்று பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு கஷ்டத்தை பேசும்பொழுது, ஒருத்தர் ஒரு விஷயத்தை பேசும்போது லிசன் பண்ணுங்கள். நம்மளுடைய விஷயத்தை எடுத்து அவர்கள்ட்ட சொல்கிறத அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. வீட்டில் வந்து செல்வத்தை பற்றி பேசுங்க, டிஸ்கஸ் பண்ணுங்கள். கணவன் மனைவிக்குள்ளே பணத்தை பற்றி பேசுங்க. ஒருத்தர் கேட்கல அப்படின்னு சொன்னால் அதை விட்டுருங்கோ. கொஞ்சம் அவங்களுடைய எண்ணங்கள் மாதிரி அவங்க பேச, அவங்களுடைய தோணும்போது அவங்க பேசும்போது அதை பற்றி பேசுகிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பணம் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டேன்னா அந்த பணத்தை எண்ணி அழகாக நீங்கள் வந்து உங்களுடைய கேஷ் பாக்கில் வைங்க, சுவாமிகிட்ட வச்சு எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெரியவங்ககிட்ட கொடுத்து அவங்ககிட்ட வாங்கிக்கிறது இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கும். டெய்லி இவ்வளோ பணத்தை எடுத்துகிட்டு போகணும்னு சொல்கிறது அவ்வளோ விசேஷம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு மட்டும் உங்கள் ராசியான எண்களை கொண்டு, அதாவது எனக்கு வந்து இன்றைக்கி என்னோடய எண் வந்து 5ஆம் நம்பர், நான் 500 ரூபா கொண்டு போகிறேன், 5000 ரூபா கொண்டு போகிறேன், 50,000 ரூபா கொண்டு போகிறேன், 5 லட்ச ரூபா கொண்டு போகிறேன், இப்படி மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. மீதியை பெரியவங்ககிட்ட கொடுத்து வைக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டிலேருந்து கிளம்பும்போது வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவங்கள், அதே மாதிரி வீட்டில் மனைவி இருந்தால் மனைவி அல்லது மனைவி இருந்தால் கணவர், அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு சிரிச்ச முகத்தோட வெளியில் போங்க. டென்ஷனாக வந்து பிரயாணம் பண்ணுறதை அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி வீட்டிலும் வெளியிலும் நம்ம கவனிக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து நம்ம பார்த்துருக்கோம். வீடு நமக்கு கோயில் மாதிரி, அதே மாதிரி பார்த்துட்டோம்னா தொழில் ஸ்தானங்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்தது, அதுவும் நமக்கு கோயில் மாதிரி. அப்படி இருக்கும்பொழுது நம்ம நம்மளை மாற்றிக்கொள்றதுல வாழ்க்கையவே மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைக்கி பூஜை அறையில் சில மாற்றங்களும், அதே மாதிரி வீடுகளில் எதை செய்யலாம் எதை செய்யப்படாது, தொழில் ஸ்தாபனங்கள் எதை செய்யலாம் எதை செய்யப்படாதுங்கிற பல்வேறு விஷயங்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா? சரி, மீண்டும் சந்திப்போம். VSM Vedic successful Mantra class வந்து நடந்துட்டுருக்கு. டே டு டே லைஃப்பில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு கிளாஸ்ன்னு சொல்லலாம். அடுத்த வகுப்புக்கு சேர்ந்தாச்சு, அதுக்கு அடுத்த வகுப்புக்கும் இப்போவே புக் பண்ணிட்டு இருக்காங்க. நியூமராலஜி, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா பொருத்தம் கிளாஸ், அந்த பொருத்தம் கிளாஸ் தான் இப்போதைக்கு சீனியர் அஸ்ட்ராலஜி வந்து எடுக்கிறாங்க. நியூமராலஜி கிளாஸ் அதுக்கு அடுத்து எடுக்க போகிறோம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா 26ஆம் தேதி திருச்செந்தூர் யாத்திரை, கோயம்புத்தூர் திருப்பூரில் நம்ம வந்து பஸ் வசதி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அங்கேருந்து வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நம்ம கோஆர்டினேட்டர்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் தாராளமாக அவர் கூட சேர்ந்து வரலாம். அதற்கு 9952306111, 9952306111 இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. மீண்டும் சந்திப்போம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.